திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் கணவனை கூலிப்படையை ஏவி கொலை செய்த மனைவியும் அவரது ஆண் நண்பரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை செய்துவிட்டு விபத்து போல செட்டப் செய்தவர்கள் போலீசில் சிக்கியது எப்படி?
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த கனகம்மா சத்திரம் அருகே உள்ள முத்துக்கொண்டாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ வீரரான வெங்கடேசன். வெங்கடேசனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தியா என்பவருக்கும் கடந்த 16 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. வெங்கடேசன் சந்தியா தம்பதிக்கு 9 வயதில் ஒரு பெண் பிள்ளையும் 7 வயதில் ஒரு ஆண் பிள்ளையும் உள்ளனர். கணவர் வெங்கடேசன் இராணுவத்தில் பணிபுரிந்ததால் தனியாக இருந்த சந்தியாவுக்கு வேறு சில ஆண்களுடன் தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த வெங்கடேசன் மனைவி சந்தியாவை பல முறை கண்டித்திருக்கிறார். வெங்கடேசன் இராணுவத்திலிருந்து வந்த பிறகும் லோகேஷ் என்பவருடன் சந்தியா தொடர்பில் இருந்தும் இருக்கிறார். இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்ட நிலையில் சந்தியாவை தாக்கி இருக்கிறார் வெங்கடேசன். இந்த நிலையில் 2 வாரங்களுக்கு முன்பு இரவில் திருவாலங்காடு சாலையில் வண்ணார்குளம் என்ற இடத்தில் வெங்கடேசன் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தார். இருசக்கர வாகனத்தில் ஏதோ மர்ம வாகனம் மோதியதில் காயம் ஏற்பட்டு வெங்கடேசன் இறந்து விட்டதாக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் உடற்கூராய்வில் வெங்கடேசன் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். மேலும் ராணுவ வீரர் கொலை வழக்கில் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரி அவரது உறவினர்கள் திருவாலங்காடு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தினர். போலீசாரின் விசாரணையில் வெங்கடேசனின் மனைவி சந்தியா, அவரது காதலன் லோகேஷ் மற்றும் அவருடைய சகோதரர் சண்முகம் ஆகியோர் சேர்ந்து வெங்கடேசனை கொலை செய்ய கூலிப்படையை ஏவியது தெரிய வந்தது. 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் எப்படி கொலையை அரங்கேற்றினார்கள் என்பதையும் கண்டுபிடித்தனர். சம்பவத்தன்று இரவில் இருசக்கர வாகனத்தில் சென்ற வெங்கடேசன் மீது அதிவேகமாக வந்த ஒரு கார் மோதி உள்ளது. இதில் கீழே விழுந்து கிடந்த வெங்கடேசனை காரில் இருந்து இறங்கிய கூலிப்படையைச் சேர்ந்த சதீஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் சேர்ந்து இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்துள்ளனர். கணவனை கூலிப்படையை ஏவி கொலை செய்த சந்தியா மற்றும் அவரது காதலன் லோகேஷ், அண்ணன் சண்முகம் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தலைமறைவாக இருக்கும் கூலிப்படை தலைவன் சதீஷ் உள்ளிட்ட சிலரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.